அன்பான சகோதர சகோதரிகளே, வானமும் பூமியும் உண்டாக்கிய சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் கர்த்தர் யெகோவா இயேசு என்ற நாமத்தினால் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து வரவேற்கிறோம். இன்றைக்கு பைபிளில் உள்ள தானியேல் என்ற ஒரு அற்புதமான தீர்க்கதரிசியின் பற்றி நம்ம ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் கர்த்தருக்கு எப்படி பயந்து வாழ்ந்தார், அவர் தன்னுடைய அரசனுக்கு எப்படி நீதியாக இருந்தார், அவரை எப்படி சதி செய்து அவரை கொல்லலாமே என்று திட்டமிட்டவர்களின் மத்தியத்தில் தேவன் அவரை உயர்த்தி பாதுகாத்தார் என்று குறித்து நம்ம பார்க்க போகிறோம்.
தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தாரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தாரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. அப்பொழுது அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்தாரத்தை கண்டுபிடித்தாலொழிய அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்தாரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். பின்பு அந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டங்கூடி ராஜாவினிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. மேலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டுமென்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இப்போதும் ராஜாவே, மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தாக்கீது மாற்றப்படாதபடி நீர் அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள். அப்படியே ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்துக்கு கையெழுத்து வைத்தான். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்தபோதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டங்கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். பின்பு அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக வந்து ராஜாவின் தாக்கீதை குறித்து, எந்த மனுஷனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று நீர் கட்டளை பத்திரத்தில் கையெழுத்து வைத்தீர் அல்லவா என்றார்கள்.
அதற்கு ராஜா, அந்த காரியம் மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற பிரமாணத்தின்படி உறுதியாக்கப்பட்டதே என்றான். அப்பொழுது அவர்கள் ராஜாவை நோக்கி, சிறைப்பிடிக்கப்பட்ட யூதேயாதேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்துக் கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினமும் மூன்று வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள். ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டபோது தன்னில் மிகவும் சஞ்சலப்பட்டு தானியேலை காப்பாற்றும்படிக்கு அவன் பேரில் தன் மனதை வைத்து அவனை தப்புவிக்கிறதற்காகச் சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த மனுஷர் ராஜாவினிடத்தில் கூட்டமாய் வந்து, ராஜா கட்டளையிட்ட எந்த தாக்கீதும் கட்டளையும் மாற்றப்படக்கூடாதென்பது மேதியருக்கும் பெர்சியருக்கும் பிரமாணமாயிருக்கிறதென்று அறிவீராக என்றார்கள். அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். கெபியினுடைய வாசலின் மேல் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. தானியேலை பற்றிய தீர்மானம் மாற்றப்படாதபடிக்கு ராஜா தன் மோதிரத்தினாலும் தன் பிரபுக்களின் மோதிரத்தினாலும் அதின் மேல் முத்திரை போட்டான். பின்பு ராஜா தன் அரமனைக்கு போய் இராமுழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீதவாத்தியம் முதலானவைகளை தனக்கு முன்பாக வரவொட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமற் போயிற்று. காலமே கிழக்கு வெளுக்கும்போது ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் போனான். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயரச்சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. தானியேலின் மேல் குற்றஞ்சாற்றின மனுஷரையோவென்றால் ராஜா கொண்டுவரச் சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேருமுன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கிப் போட்டது. பின்பு ராஜாவாகிய தரியு தேசமெங்கும் குடியிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதினது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருகக்கடவது. ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்குமுள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டுமென்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான்.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்த தானியேலோடைய கதையை நம்ம பார்த்தோம், அவருடைய சரித்திரத்தை நம்ம பார்த்தோம். தானியேல் எப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ளவராய் வாழ்ந்தார் என்று நம்ம பார்த்தோம். தானியேலுக்கு விரோதமாய் தனக்கு செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் தேவன் பார்த்து கொண்டே இருந்தார். தானியேலை கீழே தள்ளணும், தானியேலை கொலை செய்யணும், தானியேலை எழக்கூடாது என்று அநேகர் பேர் தானியேலோடு இருந்த அநேக ஜனங்கள் அவருக்கு சதி செய்தார்கள். ஆனாலும் தேவன் பார்த்து கொண்டே இருந்தார்.
தானியேலை யாராலையும் தள்ள முடியலை. சிங்க குகைக்குள்ள தள்ளினார்கள். சிங்கம் அவரை ஒன்றும் செய்ய முடியலை. அரசனுக்கு விரோதமாக நியமித்தார்கள். ஆனா அரசன் அவர் எதுவும் செய்யவில்லை. அதுக்கு மாறாக அவர் உணவும் சாப்பிடாமலும் இசையும் கேட்காமலும் மனம் வருந்தி துக்கத்தோடு இருந்தார். எப்பொழுது விடியும் என்று காத்து கொண்டே இருந்தார் என்று வேதம் சொல்கிறது. உங்களுடைய நேர்மை, உங்களுடைய உழைப்பு, கர்த்தருக்குள்ள பயந்து நீங்க வாழும்போது உண்மையால தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்கு நாங்க சொல்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு பதிலாக யுத்தத்தை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு பதிலாக நியாயத்தை செய்வார். கர்த்தர் உங்களோட இருக்கிறார். இன்னைக்கு சொந்தம் பந்தம், நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகள், தகப்பன்மார்கள் யார் உங்களை கைவிட்டிருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில யார் கைவிட்டிருந்தாலும், மனைவி கணவனும் கணவன் மனைவியும் கைவிட்டிருந்தாலும், என் சகோதர சகோதரர்களை இன்றைக்கு ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. எதை கொண்டும் பயப்படாதீர்கள். இதோ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையை நினைத்து பாருங்கள். கர்த்தர் இன்னைக்கு உங்களோட இருக்கிறார். சிங்க வாய்களையும் கட்டு போடுவார். உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருபவர்களையும் உன் எதிரிகளை உங்களுக்கு முன்பாகிய ஓட விடுவார். கர்த்தர் இன்றைக்கு உங்களோட இருக்கிறார். இந்த ஒரு வீடியோ பார்த்து என் சகோதர சகோதரிகளை அநேக ஜனங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படட்டும். சோர்ந்து போய் இருக்கிற இதயங்களுக்கு இப்படியாப்பட்ட தேவனுடைய வார்த்தைகள் கிடைக்கட்டும் என்று நாங்கள் மனப்பூர்வமாக நம்பி இந்த வீடியோவை செய்கிறோம், உங்களுக்கு சொல்லுகிறோம். என் சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு அனிமேஷன் வீடியோ செய்ய எனக்கு ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேலே எடுத்தது. என்னோட நேரங்கள் ரொம்பவும் நான் இதுக்காக செலவு செய்திருக்கிறேன். எனக்கு எந்த பணமும் நான் ஆசையும் இல்லை. ஒவ்வொரு இருதயங்களுக்கு போய் தொட வேண்டும். என்னுடைய கஷ்டத்தை நீங்க பார்த்து அநேக ஜனங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய இருதயத்துல ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்திருந்தால் அதை நினைச்சு நீங்க ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் அந்த நம்பிக்கை வந்தா அது கூட ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறது உங்களுடைய சகோதரன் ஜே வி ஆம்ப்ரோஸ்.